கரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் பண மோசடி வழக்கில் ஆஜரான சவுக்கு சங்கருக்கு கடந்த ஒன்பதாம் தேதி நான்கு நாள் போலீஸ் கஸ்டடி குற்றவியல் நீதிமன்ற எண் ஒன்றில் ஆஜர்படுத்தினர். நீதிபதி பரத்குமார் முன்னிலையில் விசாரணை மேற்கொண்ட பிறகு வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் இருக்குமாறு உத்தரவிட்டார். கரூர் காந்தி கிராமம் பகுதியை சேர்ந்தவர் கிருஷ்ணன். இவர் அப்பகுதியில் பிரியாணி கடை நடத்தி வருகிறார். இவருக்கு சவுக்கு சங்கர் யூடியூபில் பணிபுரிந்த விக்னேஷ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து எங்கள் யூடியூபில் விளம்பரம் செய்தால் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய அளவில் வளரும் என ஆசை வார்த்தை கூறியதால் கிருஷ்ணன் தன் மனைவியிடமிருந்து சுமார் ஏழு லட்சம் ரூபாய் பெற்று விக்னேஸ்வரிடம் கொடுத்துள்ளார். ஆனால் விக்னேஷ் சொன்னபடி நடந்து கொள்ளாததால் விக்னேஷை தொடர்பு கொண்ட கிருஷ்ணன் தனது பணத்தை திரும்ப கேட்டபொழுது பணம் தர முடியாது என ஆபாச வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் கொடுத்ததாக விக்னேஷ் மீது கரூர் நகர காவல் நிலையத்தில் கிருஷ்ணன் புகார் அளித்தார். அதன்படி பிரகாஷை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்திய பின் அதன் அடிப்படையில் அந்த யூடியூப் நிறுவனத்தின் உரிமையாளர் சவுக்கு சங்கரை புழல் சிறையிலிருந்து அழைத்து வந்து எட்டாம் தேதி மாலை கரூர் கிளை சிறையில் அடைத்தனர். பின்னர் ஒன்பதாம் தேதி கரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிபதி நீதிமன்றத்தில் குற்றவியல் நீதிபதி பரத்குமார் முன்னிலையில் சவுக்கு சங்கரை ஆஜர்படுத்தினார். நீதிபதியிடம் இந்த வழக்கு சம்பந்தமாக சவுக்கு சங்கரை விசாரிக்க ஏழு நாள் கஸ்டடி கேட்டு கரூர் போலீசார் கோரிக்கை வைத்தனர். போலீஸ்காரரின் கோரிக்கையை பரிசீலித்த நீதிபதி நான்கு நாள் மட்டும் கஸ்டடி கொடுத்து உத்தரவிட்டார். நான்கு நாட்கள் போலீசார் விசாரணைக்கு பிறகு இன்று கரூர் குற்றவியல் நீதிமன்ற ஒன்றில் நீதிபதி பரத்குமார் முன்னிலையில் ஆஜர்படுத்தினார். விசாரணைக்கு பிறகு வரும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் இருக்குமாறு உத்தரவிட்டார். அதன் பிறகு போலீஸ் பாதுகாப்புடன் வேனில் ஏற்றி சென்னை புழல் சிறைக்கு அனுப்பி வைத்தனர். சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர் கரிகாலன் செய்தியாளர்களிடம் சவுக்கு சங்கர் சார்பில் பேட்டியளித்தார்.
சவுக் இணையதள ஆசிரியர் சவுக்கு சங்கர் அவர்கள் நாலு நாள் கஸ்டடி கேட்டிருந்தாங்க. இந்த கஸ்டடி முடிஞ்சு இன்றைக்கி வந்து நீதிமன்றத்தில் அவரை சரண்டர் பண்ணாங்க. மீண்டும் கஸ்டடி எதுவுமே காவல்துறை கேட்கல. அதனால் நீதிமன்றத்தில் வந்து ஐயா ஜேஎம் ஒன் அவர்கள் முன்னாடி கஸ்டடி இது முடிக்கிறதுக்காக கொண்டு வந்து ஒப்படைச்சாங்க. அப்போ அவர் நீதிமன்றத்தில் சில கேள்விகள் ஐயாட்ட சொல்லியிருக்கார். அதாவது வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னார். நீதிபதி தெளிவாக கேட்டாங்க, உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க, கஸ்டடியில் என்ன நடந்தது, பதட்டமாக இருக்கிறீங்களா, தெளிவாக இருக்கிறீங்களா அப்படின்றது எல்லாமே கேட்டாங்க. அவர் தெளிவாக ரிலாக்ஸாக பதில் சொன்னார். அதாவது புழல் சிறையில் வந்து இவருடைய சுகர் டெஸ்ட்டு எடுக்கவே இல்லை. இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இங்கே வந்து நம்ம கரூரில் கஸ்டடியில் நாலு நாள் இருந்ததில் இவருடைய உடல்நிலையை பார்த்துட்டு கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதில் பார்த்ததில் இவருக்கு சுகர் மட்டும் நானூறு இருந்திருக்கு. அதுக்கான உரிய மாத்திரையோ உரிய ட்ரீட்மெண்ட்டோ கொடுக்கவே இல்லை. இங்கே வந்து தான் அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி வந்து மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி அவர் தெளிவாக சொன்னார். இது ரொம்ப ரேண்டம் சுகர், எனக்கு ரொம்ப ஏறிடுச்சுங்க, அது கேட்டார், உள்ள மருத்துவமனையில் உங்களுக்கு எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு, அங்கே உள்ள வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி டிஸ்பென்சரியில் இருக்கிறதுனால, மருத்துவமனையில் இருக்கிறதுனால என்னை வந்து அந்த பக்கமே கூட்டிகிட்டே போகலை. நான் ரொம்ப சுகர் இதாக ப்ராப்ளத்தில் மாத்திரை கேட்டாலும் எனக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து ஏதாவது ஒரு மாத்திரையை கொடுப்பாங்க, அது என்ன மாத்திரைன்னு கூட எனக்கு தெரியாது. இங்கே கரூரில் வந்து <clears throat> மருத்துவக் கல்லூரி மெடிக்கல் காலேஜில் போய் டெஸ்ட்டு பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து இப்படி இருக்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக ஐயாட்ட எடுத்து சொன்னார். அதே மாதிரி டயபெட்டிக் ஃபுட்டு இங்கே கரெக்டாக கொடுத்தாங்க, அங்கே கொடுக்கவே இல்லை. அதனால தான் சுகர் இப்படி ஏறிடுச்சு, என் உடல்நலம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு உடல் மெலிஞ்சு போயிடுச்சு, அது இங்கே வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையும் சொன்னார். அதே போல் இங்கே எப்படி ப உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களா என்னங்கிறது எல்லாமே சொல்லிவிட்டு அவருக்கு இப்போ வாரண்ட் கொடுக்குறாங்க. அதாவது எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க, இருபத்தி மூணு ஏழு வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த வாரண்ட் உத்தரவுலேயே வந்து தயவு செஞ்சு எனக்கு வந்து உரிய டயாபெட்டிக் ஃபுட்டு கொடுக்கணும், எனக்கு உரிய மருத்துவமனையில் வந்து உரிய மருந்துகள் கொடுக்கணும்னு சொல்லி மென்ஷன் பண்ண சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதுக்கு ஐயா வந்து அதை பரிசீலனை பண்ணி பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதே போல் அவர் வந்து ஐஜி கனகராஜ் மேலே தான் இந்த புகாரெல்லாம் கொடுத்துருக்காரு. சிறைத்துறை அதிகாரி ஐஜி கனகராஜ் மேலே தான் கொடுத்துருக்கிறாரு. அதனால் அதை யாருக்கு அனுப்பணுமோ அனுப்பிச்சு அதுக்குரிய நடவடிக்கை எப்படி எடுக்கணுமோ எடுத்து அவருக்கு என்ன உரிய நீதி வழங்கணுமோ வழங்குறதுக்கு நீதிமன்றம் உதவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாருங்க. இப்போதைக்கு இவெல்லாம் மொத்தம் தமிழ்நாடு ஃபுல்லாக அவருக்கு மேலே இருபத்தி ஏழு எஃப்ஐஆர் பொய்யான எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்கன்றதையும் அவர் பதிவு பண்ணார். அதில் ஒன்று தான் பெயிலில் வந்திருக்கிறாருங்க. அனைத்துமே பொய்யான தகவல். இங்கே இப்போ போட்டுக்கிற அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறது வந்து அவர் பார்த்ததும் கிடையாது, அவர் யாருன்னே தெரியாது, அவர் மிரட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இவர் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக போடப்பட்ட பொய்யான வழக்கு அப்படிங்கிறத தெளிவாக நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காரு.
இந்த கரூர் இந்த ஒரு வழக்கு மட்டும் தான் இருக்காங்க அவர் ஊரில்.
கரூரில் இந்த ஒரே வழக்கு தான். அது கரூரில் தான் நாங்கள் ஜாமீன் கேட்டிருக்கிறோம், கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இது வரைக்கும் எட்டு கேஸில் தான் ரிமாண்ட் காட்டியிருக்காங்க. ஒரு கேஸில் மட்டும் தான் பெயில் கிடச்சிருக்கு. இதே மாதிரி டெய்லியும் ஒரு ஒரு ஊருக்கு டெய்லியும் ஒரு ஒரு கேஸ் போட்டு அவர் அலக்கழிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் அவங்களோட நோக்கம். ஒன்றுமே இல்லை. அதில் வந்து ஆளுங்கட்சியில் அவர் விமர்சனம் பண்ணதுனால அந்த வேணாதான் அது எல்லாமே. முக்கியமாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இவர் வந்து அவர் உள்ளே போகிறதுக்கான காரணமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு பழி வாங்க போடுறார். அதான் வேறு ஒன்றுமே அதில் கிடையாது. அவர் ஒரு ந அவர் ஒரு நடுநிலையாக தான் பண்ணியிருக்கிறாரு.
வெயிட் சொல்லுங்க.
பட் எதுவும் தவறாக புரிஞ்சுட்டு பழி வாங்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு கட்சி சார்பாக எதுவும் அவர் பண்ண கிடையாது. இருக்கிறத மக்கள்கிட்ட கொண்டுட்டு போயிருக்காரு. அது பிடிக்காம ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அது மாதிரி பொய்யான வழக்கெல்லாம் போடுறாங்க, என்ன போட்டுகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற அவர் நினைக்கிறாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.